ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட வருகின்ற இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை வழிபடக்கூடிய வழிபாட்டு முறையை தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஒரு ஆடி ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம ஒரு ஒரு வழிபாடு செய்யலாம். அந்த விதத்தில் பொதுவாக ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லாரோடைய வீடுகளிலும் கூழ் காய்ச்சி வழிபடுறது ஒரு பெரிய வழிபாட்டு முறை. அந்த வழிபாடையும் நீங்கள் செய்யலாம். அது மட்டும் கிடையாது, இந்த இரண்டாவது ஆடி ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி. ஸோ அன்னைய தினத்தில் நம்ம காலபைரவரை வழிபாடு செய்கிறது அவ்வளோ சிறப்பு நமக்கு. பொதுவாக காலபைரவரை வழிபட உகந்த நாட்கள் அப்படின்னா அது ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லாமல் அவருக்கான சில சிறப்பான நட்சத்திர நாட்களும் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு ஒரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் காலபைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அந்த விதத்தில் இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அதிசக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்குது, ஆடி மாதமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் தேய்பிறை அஷ்டமியும் இருக்குது. ஸோ இந்த மூன்று ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆடி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக காலபைரவரை எல்லாரும் வீடுகள்லையும், முடியல அப்படின்னா கோயில்லையும் போயிட்டு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். காலபைரவரை வழிபாடு செய்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு ஒரு தீராத பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவரணும், நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம காலபைரவரை வழிபாடு செய்யணும். அதே மாதிரியே ஏதாவது வழக்குகள் உங்கள் மேலே இருக்குது, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் காலபைரவரை தொடர்ச்சியாக வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அந்த வழக்கு உங்களுக்கு உங்கள் பக்கம் நியாயமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு வர்றதுக்கு இந்த காலபைரவர் வழிபாடு உதவி செய்யும். இது மட்டும் கிடையாது, நமக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவர்றதுன்னு வழியே தெரியல அப்படின்னா காலபைரவரை நம்ம வழிபாடு செய்யும்போது அதற்கான ஒரு நல்ல விமோச்சனம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அடுத்தது காலபைரவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். காலபைரவர் யாரும் கிடையாது, சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவர் தான் இந்த காலபைரவர். இந்த காலபைரவர் வந்து காசியில் இருக்க 8 திசைகளிலும் காவல் தெய்வமாக இருக்கிறனால அவருக்கு 8 சொரூபங்கள் இருக்குது. வீட்டில் எப்படி காலபைரவரை வழிபாடு செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் காலபைரவரோட படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா படத்தை எடுத்து சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் போட்டுக்கோங்க. பூக்கள் போட்டுக்கிட்டு விளக்குகள் ஏற்றி வச்சுக்கிட்டு காலபைரவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் அப்படின்னா அவருக்கு வந்து காரமான புளி சாதம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரியே கருப்பு உளுந்து போட்டு மிளகு போட்டு வடை ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், இந்த மாதிரி வெல்லம் கலந்த உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து காலபைரவருக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். இந்த காலபைரவருடைய வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா அந்த 4:30 to 6 Rahu கால நேரத்தில் காலபைரவரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் காலபைரவருடைய நாமங்களை உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு நாமங்கள் வந்து நிறையா நெட்டில் அவைலபிள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப எளிமையாக ஓம் காலபைரவரே போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் காலபைரவரே நமக அப்படின்னு எளிமையான மந்திரங்களை 108 முறை நம்ம அந்த 4:30 to 6 மணி நேரத்தில் உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. அது நமக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். அது வந்து நமக்கு ஒரு பெரிய வைப்ரேஷனை ஏற்படுத்தி கொடுக்கும். காலபைரவரோட வழிபாட்டப்போ எலுமிச்சம்பழம் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஒரு 3 எலுமிச்சம்பழம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வழிபாடு முடித்த பிறகு உங்களுடைய சட்டைப்பையில் வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை துணியில் கட்டி வாசலில் தொங்க விடலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்மளோட பீரோவில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் காரில் வெகு தூரம் பயணம் செல்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் காலபைரவர்கிட்ட வச்ச எலுமிச்சம்பழத்தை நம்ம கூடவே கொண்டு போகிறது, அவர் நமக்கு ஒரு துணையாக அந்த பயணம் முடிகிற வரைக்கும் நம்மளை எல்லா பிரச்சனையிலிருந்தும் காத்து நம்ம வந்து சேஃப்டியாக வீடு திரும்புறதுக்கு உதவியாக இருப்பாங்க. வீட்டில் வழிபடக்கூடிய நேரம், வழிபடும் முறை, நெய்வேத்தியங்கள் பற்றி சொல்ல வேண்டிய நாமங்கள் பற்றி பார்த்தாச்சு. இப்போ வீட்டில் படங்கள் இல்லை அப்படின்றவங்க கோயிலில் போய் நம்ம இந்த வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் கண்டிப்பாக காலபைரவர் இருப்பார். அங்கே போய் அந்த 4:30 to 6 மணி நேரத்தில் நம்ம விளக்குகள் ஏற்றி அங்கேயே உட்காந்து நாமங்களை உச்சரித்து வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரியே நீங்கள் ஒரு 4 எலுமிச்சம்பழம் கொண்டுட்டு போய் அங்கே காலபைரவருக்கு முன்னாடி சூலம் இருந்தது அப்படின்னா அதில் 3 எலுமிச்சம்பழத்தை குத்தி வச்சுட்டு வந்துடுங்க. அதே மாதிரியே ஒரு எலுமிச்சம்பழத்தை காலபைரவருடைய காலடியில் வச்சு நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை வந்து நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கலாம், வாசலில் கட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பயணிக்கும்போது நம்ம கூடயே வந்து அதை எடுத்துகிட்டு போகலாம். எங்கிட்ட காலபைரவரோட படம் இல்லை, அதனால் இந்த வீடியோ வந்து காலபைரவருக்கான செய்முறை வீடியோ கிடையாது. ஆனால் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வீட்டில் வந்து பூஜை செஞ்சுக்கலாம். அதனால் யாரும் இந்த அதிசக்தி வாய்ந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. தேய்பிறை அஷ்டமி ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலபைரவருடைய வழிபாட்டை வீடுகளில் முடிகிறவங்க செய்யுங்க, இல்லைனா கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.